I think first நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓவர் the seasons our RR ஆடும்போது, எல்எஸ்ஜி ஆடும்போது அவர் ஃபாஸ்ட் bowlers எப்பவுமே உள்ளே வந்தால் ஃபாஸ்ட் bowlers கொண்டு வராங்க. அவர் ஸ்பின் நல்லா ஆடுவார்னு தெரியும். டொமஸ்டிக் சீசனில் ஃபாஸ்ட் bowlers நல்லாவே ஆடி இருக்கார். பட் இந்த லெவலில் வரும்போது ஃபாஸ்ட் bowlers sometimes கொஞ்சம் பின்னாடி ஹேங் பேக் பண்ணி பார்த்துருக்கோம் நம்ம. ஒரு உம்ரான் மாலிக்கோட டிஸ்மிஸில் எனக்கு ஞாபகம் இருக்கும். உம்ரான் மாலிக் போடுவார், இவர் போல்ட் ஆவார், கொஞ்சம் பின்னாடியே ஹேங் பேக் பண்ணுவார். ஸோ என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காருன்னா, நான் இப்போ ரைட் ஹேண்டராக காமிக்கிறேன், அவர் லெஃப்ட் ஹேண்டர். ஸோ பேசிக்லி அவர் ட்ரிகர் மூவ்மெண்ட் பண்ணும்போது பேக் அண்ட் அக்ராஸ் போகிறாரு முன்னாடி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ஃபுட் அக்ராஸ் போகும் உள்ள. அது இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்பர் 1 பெட்டர் ஆயிருக்கு. Number 2 back and across and then அவரோட வெயிட் ஃப்ரண்ட்டில் வராது, கால் மட்டும் ஃப்ரண்ட்டில் வரும். ஸோ கால் நீட்டுற மாதிரி இருக்கும். வெயிட் உங்களுக்கு பின்னாடியே இருக்கும்போது you can either கோ ஃபார்வர்டும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது. ஸோ ஷார்ட் பாலும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், மேலே போடுற பால் ஹேண்ட்ஸ் வச்சு ஆடுற மாதிரி இருக்கும். பட் இந்த சீசன் அவரோட ட்ரிகர் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 and 2, அதுக்கப்புறம் அவரோட வெயிட் பேலன்ஸ்டாக இருக்குது. போன மேட்சே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் பால் அழகாக தூக்கி விட்டார் கீப்பர் மேலே. ஸோ அது எப்போ பண்ண முடியும்னா உங்கள் வெயிட் நியூட்ரலாக பேலன்ஸ்டாக இருக்கும்போது. ஆல்சோ கன்சிஸ்டன்சி, நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்கார், ரன்ஸ் அடிக்கிறாரு. It is a mental game also. Technique and mental aspect எப்பவுமே கோ ஹேண்ட் இன் ஹேண்ட். ஏன்னா நீங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் நிறைய விஷுவல் கியூஸ் பிக் பண்ணுவீங்க. நிறைய கியூஸ் பிக் பண்ணிங்கன்னா உங்கள் கால் பெட்டராக மூவ் ஆகும். ஃபார்ம்னு ஏன் சொல்கிறாங்க, ரன் அடிக்கலைன்னா நிறைய நம்ம டெக்னிக் பற்றி யோசிப்போம். டெக்னிக் பற்றி யோசிக்கும் போது என்ன ஆகும், கால் கை எல்லாமே ஸ்டிஃப் ஆகும், பெருசாக மூவ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு அவருக்கு இந்த சீசனில்.